ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அந்த சூரிய முகம் அப்படின்ட்டு சன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு செம்புலையோ பித்தளையிலையோ நிறைய செஞ்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அது வடக்க வந்து ரொம்ப ஃபேமஸ். வடக்க எல்லா வீட்லேயுமே இந்த சன் ஃபேஸுங்கிற அந்த சூரிய முகம் மாட்டுவாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சன் ஃபேஸ் சூரிய முகம் அப்படிங்கிறது எதுக்காக வீட்டில் மாட்டணும் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து வீட்டில் பார்வை படாமல் இருப்பதற்கு தான் அந்த சூரிய முகம். அந்த சூரியனில் இருக்கக்கூடிய அந்த கண்ணு வந்து நம்ம மேலே பார்வைகள் எதுவும் பட்டால் அந்த பார்வைகளை நீக்கும். அதே போல் பிதுர்கள் சாபம், ஒருவேளை அது உங்களுக்கு பூர்வீக வீடாக இருந்தால் பூர்வீகத்தில் ஏதாவது சாபம் இருக்குது, முன்னோர்களால் அப்பா, அப்பாவோட அப்பா, அவங்க அப்பா, அந்த வழியில் சாபங்கள் இருக்குது, திட்டுக்கள் இருக்குது, மன ரீதியான சஞ்சலங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா அந்த குழப்பங்களை நீக்குவதற்கு தான் இந்த சூரிய முகம் அணியணும். இந்த சூரிய முகம் அணிந்தோம் அப்படின்னா சூரியனுடைய முழு பார்வையும் நம்ம வீட்டில் படும். பெரும்பாலும் இந்த ரோடடி வீடுகள்பாங்க, ரோட்டை சேர்ந்து இருக்கும் வீடு. அந்த வீடுகள்லாம் என்ன ஆகும்னா போகையில் வரையில எல்லாரும் பார்த்துட்டு போவாங்க. அந்த ரோட்டில் யார் இந்த பக்கம் போனாலும் சரி அந்த பக்கம் போனாலும் சரி பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பார்வைகள் அடிக்கிற வீட்டில் இந்த சூரிய முகம் சன் ஃபேஸ் மாட்டினா ரொம்ப நல்லது. அது செம்பில் மாட்டினா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பாசிட்டிவிட்டி அதிகமாக இழுக்கக்கூடிய ஒரு உலோகம் அப்படின்னா செம்பு. செம்பில் செய்யப்பட்ட அந்த சூரிய முகம் மாட்டுவது ரொம்ப ரொம்ப எனர்ஜியை தரக்கூடியது. அதே போல் ஒரு சில வீட்டுக்கு எதிர்பார்வை உண்டு. எதிர் வீட்டிலேருந்து பார்க்கறது, இந்த பக்கத்து வீட்டில இருந்து பார்க்கறது, சைட்ல இருந்து பார்க்கறது நிறைய நம்ம வீட்டு மேலே விழுவோம். அந்த பார்வைகளால் வரக்கூடியதை நீக்குவதுதான் இந்த சூரிய முகம். சூரிய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கண் வந்து நேர்மறையான விஷயத்தை எடுத்துக்கொள்ளும், எதிர்மறையான எண்ணங்களை தடுக்கும். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு பெற்ற சூரிய முகத்தை வீட்டில் வலது பக்கம் மாட்டணும். உங்கள் வீடு என்ன வாசலாக இருந்தாலும் சரி வீட்டுக்கு வலது பக்கம், அதாவது வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழையும் போது வலது கை பக்கமாக இருக்க வேண்டும். அப்படி மாட்டினா சூரியனுடைய அந்த சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். பிதிர் தோஷங்கள் நீங்கும், திஷ்டிகள் விலகும். அப்படி உங்களுக்கு ஒருவேளை இந்த சூரிய முகம் தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய எங்களோட நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு தபால்லையோ கொரியர்லையோ சூரிய முகம் அனுப்பி வைப்போம். சூரிய முகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வாங்கி மாட்டலாம். அதே போல் சூரியனால் வரக்கூடிய பாதிப்புகள், ஜாதகத்தில் சூரியன் பலமாக இல்லை, எனக்கு சூரியன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, சூரியன் இருந்தால்தான் அரசாங்கம், அரசியல், அதிகாரம் இதிலெல்லாம் அமர முடியும். ஒருத்தர் அரசு வேலைக்கு போகணுன்னா கண்டிப்பாக சூரியன் வேணும். அரசியலில் ஜெயிக்க வேண்டும்னா சூரியன் வேணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அதிகாரம், ஒரு பொறுப்பில் போய் உட்காரனாலும் சூரியனுடைய அனுகிரகம் வேணும். அப்படி உங்கள் ஜாதகத்தில் சூரியன் பலமாக இல்லை என்றால், குறிப்பாக ஐப்பசி மாதம் பிறந்தவங்க எல்லாருக்குமே சூரியன் நீச்சமாக இருக்கும். அப்படி சூரியன் பலம் இல்லாதவர்கள், சூரியன் நல்ல பொசிஷனில் இல்லாதவங்க எல்லாமே இந்த சூரியன் மாட்டலாம். இந்த சூரியன் மாட்டுவது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம், நல்ல விஷயம். எல்லோரும் இதை ப பயன்படுத்தணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.